வணக்கம். இது Lanka ஃபோரின் இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்புகள் சில. வித்யாவின் ஆத்மா தண்டித்தது, நான்கு ஆண்டுகள் கடூழிய சிறை. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவரை சந்தித்த சஜித் பிரேமதாச. பொரளை மலர்ச்சாலையில் வைக்கப்பட்டுள்ள கணேமுல்ல சஞ்சீவவின் சடலம். பாடசாலையில் விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பதினோரு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. ஏலத்தில் விற்பனை செய்யப்படும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் மில்லியன் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் சபாநாயகர் பிறப்பித்த உத்தரவு. வடக்கு மக்களின் உண்மையான நிலை அறிந்து விகாரை பிரச்சினைக்கு தீர்வு, ஜனாதிபதி உறுதி. அர்ச்சுனாவுக்கு எதிராக பாராளுமன்ற சிறப்புரிமைகள் குழு விசாரணை. மிதெனிய துப்பாக்கி சூட்டு சம்பவம், போலீஸ் உள்ளடங்கலாக மூவர் கைது, பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ள பரத விழா, நடன நர்த்தன சங்கம் பளையில். அரசியல் கட்சிகள் போன்ற செயற்படும் தொழிற்சங்கங்கள், வடக்கு ஆளுநர் காட்டம். தையிட்டி விகாரியை இடிக்க வாரீர் முகநூல் பதிவு தொடர்பில் ஊடகவியலாளர்களிடம் கடும் விசாரணை. இவை தொடர்பான மேலதிக தகவல்களை அறிய W W W dot Lanka four dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.